இந்த பத்ர் யுத்தம் நடக்கிறது. இதுதான் இஸ்லாத்தில் நடந்த முதலாவது போர். எதிரிகள் ஒரு 70 பேர் கைதிகளாக பிடிபட்டிருக்கிறாங்க. கைதிகளை என்ன செய்ய வேண்டும் என்கிற சட்டம் இன்னும் வரல, வகி வரல. வகி இல்லாத விஷயத்தில் எப்படி முடிவு செய்யறது? ஆலோசனையின் அடிப்படையில் முடிவு செய்யணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்து ஆலோசனை செய்கிறாங்க. ஒரு ஆலோசனை சொல்கிற போது அவரவர் அவருடைய அறிவுக்கு ஏற்ப, அவங்க அவங்களோட இயல்புக்கு ஏற்ப ஆலோசனை சொல்லுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆலோசனை சொல்றாங்க. ரசூலுல்லாஹி கேட்குறாங்க, அபூபக்கர் நம்ம என்ன செய்யலாம் இந்த 70 பேரை? அபூபக்கர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவங்கெல்லாம் யாரு? எங்கட சாச்சா பிரியப்பட பிள்ளைகள், எங்கட மாமா மச்சான் உறவு முறை உள்ளாக்கள், இவங்களை நாங்க விடுதலை செய்வோம். அப்படி விடுதலை செஞ்சா அந்த காரணத்தால அவங்க இஸ்லாத்தின் பக்கம் சாயலாம், நாங்க இரத்த உறவை பார்த்ததா இருக்கும், நாங்க மக்காலிருந்து வெறும் கையோட மதீனாக்கு வந்திருக்கிறோம், மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எங்களுக்கு உதவி செய்யறதுக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்கள வசதியானவங்க இருக்கிறாங்க, அவங்கள விடுதலை செய்யறதுக்கு தெண்டப்பணம் கேட்போம். அப்படி ஒரு தெண்டப்பணம் கேட்டா கொஞ்சம் ஒரு பொருளாதார நலன் ஏற்படும், அதை வச்சு நாங்கள் கொஞ்சம் இந்த மதீனா சஹாபாக்களுடைய கஷ்டத்தை குறைக்கலாம். எங்களோட பிள்ளைகள் எழுத வாசிக்க தெரியாம இருக்கிறாங்க, இதுல எழுத வாசிக்க தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, இவங்களை வச்சு எங்களோட பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்போம், அதன் மூலமாக எங்களோட பிள்ளைகள் படிக்கிறதுக்கு வழி உண்டாகும் என்று இதை எப்படி சமுதாயத்துக்கு சார்பாக மாத்துறது என்கிற அடிப்படையில் யோசிச்சு முடிவு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இயல்புடைய சொஃப்டான ஆள், மென்மையான நபர். நீங்க பார்த்தீங்கன்னா சமூகம் என்ற நோக்கில் பார்க்கும்போது இது ஒரு நியாயமான முடிவு தான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஆலோசனை கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் ரஃப்பானவங்க. அதே நேரத்தில் அவங்களோட நோக்கமெல்லாம் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் தலை தூக்கக்கூடாது, இஸ்லாத்தினுடைய எதிரிகள் பலம் பெற்றக்கூடாது, அதாவது ஆயுத முனையில் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சவால்களை சமாளிக்கணும், இதுதான் அவங்களுடைய இலக்கா இருந்தது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவங்கெல்லாம் யாரு? மாமா மச்சான் உறவு பார்த்து அவங்க பார்த்தாங்க, என்னை உங்களையும் வெட்ட வந்தாக்கள் இவங்க, எங்க விஷயத்துல அவங்க உறவை பார்க்கல, அவங்க எங்களுக்கு சாச்சா பிரியப்பட புள்ளன்னா நாங்களும் அவங்களுக்கு சாச்சா பிரியப்பட புள்ள தானே. பார்த்தாங்களா அவங்க? அவ்வளவு தூரம் வாள் எடுத்துட்டு எங்களை கொல்லத்தானே வந்திருக்கிறாங்க. அதனால இவங்க விஷயத்துல நாங்க உறவு பார்க்க கூடாது, இவங்க அத்தனை பேரையும் கொல்லணும். எப்படி கொல்லணும்னு சொன்னா, ஏன் சொந்தக்காரன் பிடிபட்டிருக்கிறான், ஏன் கையில வாளை தந்து அவனை வெட்ட சொல்லுங்க, நான் வெட்டுவேன்.
அலியினுடைய தம்பி பிடிபட்டிருக்கிறார், அலியிட கையில வாளை கொடுத்து அவரை வெட்ட சொல்லுங்க. அதே மாதிரி அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க பிடிபட்டிருக்கிறாங்க, அவங்கள நீங்க வெட்டுங்க. அப்படி வெட்டினா தான் மக்கால இருக்கிற காவிர்களுக்கு முகம்மதோட மோத போனா பிடிபட்டா உறவு பார்க்காம கொல்லுவார் என்கிற பயம் இருக்கணும். நீங்க விடுதலை செஞ்சீங்கன்னு சொன்னா பயம் இல்லாம போயிடும், திரும்ப வருவானு இவனு என்று சொன்னாங்க. அவங்க சொன்னது உண்மைங்கிறது எப்படி விளங்குச்சுன்னு சொன்னா, பத்ரு போர்ல பிடிபட்ட ஒரு ஆள் ரசூல்லாட்ட வந்து அழ துவங்கிட்டான். யார் ரசூல்லா, எனக்கு நிறைய பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நான் கரை சேர்க்கணும்னு சொன்னோன்னே ரசூல்லா இயல்புல இலகுன மனசு, இவன் அழுகிறான் என்று விட்டுட்டாங்க. விட்டால் அடுத்த உஹது யுத்தத்துல வந்து மாட்டிப்பட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்தில் மரண தண்டனை கொடு, விசாரணை இல்லாம மரண தண்டனை சிலருக்கு கொடுத்தாங்க. அதுல இவரும் ஒரு ஆள். உன்னை பத்ருல உன்னை மன்னிச்சு விட்டா உஹதுல திரும்ப நீ எங்களை கொல்றதுக்கு வந்திருக்கேன்னா மறுக எப்படி உன்னை மன்னிக்கிறது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. ஆக உமர் ரலியல்லாஹு அவங்க இந்த கருத்தை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இலகிய மனதுக்கு ஏற்ப ரசூல் ஸல்லல்லாஹு முடிவு அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் இவங்களை மன்னிப்போம். சில பேரை ரசூல்லா எந்த தெண்டப்பணமும் இல்லாமல் மன்னிச்சு விட்டாங்க. அப்படி மன்னிச்சு விட்ட ஒரு ஆள் தான் நான் சொன்னது, உஹதுல திரும்ப வந்தவர். சில பேரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெண்டப்பணம் வாங்கிட்டு மன்னிச்சு விட்டாங்க. ரசூல்லாட மருமகன் இதில் பிடிபட்டிருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மகள் தெண்டப்பணம் அனுப்பியிருந்தாங்க. அந்த தெண்டப்பணத்தில் கதிஜா நாயகுடைய ஒரு மாலை இருந்தது. அந்த மாலையை பார்த்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அழ ஆரம்பிச்சாங்க. ஏண்டா கதிஜா நாயகுடைய மாலையை ரசூல்லோட மகள் அனுப்பியிருக்கிறாங்க, மாப்பிள்ளையை விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுவதை பார்த்து சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவரை நீங்க தெண்டப்பணம் இல்லாம மன்னிக்கிறதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலையை கொடுத்து அவர் அனுப்புனாங்க, சொல்லி அனுப்புனாங்க, மகளை நீ என்ற கொண்டு தந்துருன்னு சொல்லி. ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்க. சிலரை வந்து நீங்க 10 பிள்ளைகளுக்கு எழுத வாசிக்க கற்றுக் கொடுத்துட்டு போகலாம்னு சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சோர்களே, ஆனா அல்லாஹ்வுடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இது முதல் போர், எதிரிகள் இன்னும் பலமாவே இருக்கிறாங்க, உங்களை தொடர்ந்து தாக்குற எண்ணத்தோட இருக்கிறாங்க, உங்களோட ஆட்சி இன்னும் ஸ்திரமாகல, ஆட்சி பலமானதுக்கு பிறகு மன்னிச்சு விடலாம், ஆனால் நீங்க சரியான ஒரு பலமான நிலைக்கு வர்றதுக்கு முன்னால மன்னிச்சு விடுறது பிழை என்கிறதைத்தான் உமர் ரலியல்லாஹுடைய முடிவைத்தான் அல்லாஹ் தாலா சரி கண்டான். இருந்தாலும் ரசூல் சொன்னாங்க, வாக்களிச்சா வாக்கத்தான் நிறைவேற்றுவாங்க. அந்த அடிப்படையில் அளித்த வாக்கின் அடிப்படையில் செயல்பட்டாங்க. இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, அபூபக்கர் இல்லாங்க ஒரு கருத்தை சொன்னாங்க, உமர் இல்லாங்க ஒரு கருத்தை சொன்னாங்க. இதே மாதிரி மசூரா எந்த விஷயத்துல செய்தாலும் 2 கருத்து 3 கருத்து வரும். ஏண்டா எல்லாரோட மூளையும் ஒரு மாதிரி இருக்காது, எல்லாரோட மனநிலையும் ஒன்று மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருடைய டைப்பும் வேற வேறையா இருக்கும், மாற்று முடிவுகள் தான் வரும்.
இதுல தலைவர் ஒரு முடிவு செய்யலாம். ஆனா கருத்து சொல்கிற யாரையும் உள்நோக்கம் வச்சு சொல்லக்கூடாது. உதாரணமா அபூபக்கர் இல்லாங்க மன்னிச்சுடுவோன்னு சொல்றாங்களே, இதை பார்த்து உமர் இல்லாங்க இவர் எப்படியும் இப்படித்தான் கோழையா தான் இருப்பாரு, இவர் எப்பயும் இப்படித்தான் லூஸா தான் இருப்பாரு, இவர் வந்து ஸ்ட்ராங் இல்லை, இந்த மாதிரி விமர்சனம் செஞ்சிருந்தா, அல்லது உமர் அலி அவங்கள பார்த்து அபூபக்கர் அலிலாங்க இவர் இப்படித்தான் மிருகத்தனமாக தான் நடந்துக்குவாரு, இவர் ஒரு தீவிரவாதியாக தான் இருப்பாரு, இவர் ஒரு முரட்டுத்தனமாக தான் இருப்பாருன்னு இவரை விமர்சனம் செஞ்சிருந்தா இது மோதலாக இருக்கும். ஆனா அவங்க அவங்களோட கருத்தை சொன்னாங்க, அதுக்கான நியாயங்களை சொன்னாங்க. உமர் அலிலாங்க அவரோட கருத்தை சொன்னார், அதற்கான நியாயத்தை சொன்னாங்க. ஆளை ஆள் டேமேஜ் பண்ணல.